அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அதான் எனக்கு தெரியுமேமா, நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8.22% வாக்குகளை பெற்று நம்ம தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டோமே. பிறகு என்ன இதுல மிக முக்கியமான நாள் அப்படின்னா, நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறணும். ஆனால் தேர்தல் ஆணையம் அதை அறிவிக்கலை. ஜனவரி 10, 2025 இன்றைக்குத்தான் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அஸ் பர் ரெக்கார்ட்ஸ் நம்ம இன்னைக்கு தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இது மிக முக்கியமான நாளாக வரலாற்றில் நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் கட்சியுடைய வரலாற்றில் மிக முக்கியமான நாள் அப்படின்னா ஜனவரி 10, 2025 இருக்கணும். இங்கே எனக்கு ஒரு நினைவுக்கு வர்றது விட என்ன அப்படின்னா, 2009 2010 காலகட்டங்களில் நான் சீமான் அவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் போடப்பட்டுச்சு. பல்வேறு முறை நான் சீமான் அவர்கள் சிறைக்கு போனாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு இயக்கமாக உருவாகி அது கட்சியாக உருவாகி அண்ணன் சீமான் என்பவர் தமிழக அரசியலில் இன்றைக்கு இந்திய அரசியலிலேயே தவிர்க்க முடியாத ஒரு நபராக அண்ணன் சீமான் அவர்கள் மாறி இருக்கிறார்கள். நேற்றைய தினம் மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் மீது பல்வேறு இடங்களில் புகார் கொடுக்கப்பட்டு இன்றைக்கு 60 இடங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை அண்ணன் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கு. இதை நான் எப்படி பார்க்கிறேன்னா, எப்பொழுதெல்லாம் நம்மை அடக்க நினைக்கிறார்களோ, அதிகாரத்தை கொண்டு ஒடுக்க நினைக்கிறார்களோ, எப்பொழுதெல்லாம் சட்டத்தை கொண்டு நம்மை ஒடுக்க நினைக்கிறார்களோ, நம்முடைய கருத்துக்களை தவிர்க்க நினைக்கிறார்களோ, அப்பொழுதெல்லாம் அசூர பலத்தோடு நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பு. இதுல மிக முக்கியமான விடயமாக இன்னொரு விடயம் பேச வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம 2 சின்னங்கள் கேட்டிருந்தோம். ஒன்னு ஏர் உழவர் சின்னம் கேட்டிருந்தோம். இன்னொரு சின்னம் வந்து நம்ம வந்து புலியை கேட்டிருந்தோம். இது ரெண்டையுமே கொடுக்க முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. வேறு ஒரு சின்னத்தை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற சின்னங்களை நீங்க பரிந்துரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஃப்ரீ சிம்பிள்ஸ் இருக்கு, அதுல இருந்து நீங்க எதையாவது பரிந்துரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ள, சில நாட்களுக்குள்ள நமக்கு விரைவாக சின்னம்ங்கிறது கிடைச்சிரும். ஆனா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் போல நமக்கு சிக்கல் இருக்காது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் நடப்பதற்கு 10 நாட்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு. நம்மிடம் ஏற்கனவே இருந்த நம்ம தொடர்ச்சியாக போட்டிட்டு வந்த விவசாயி சின்னம் வந்து பறிக்கப்பட்டு 10-12 நாட்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு மிகப்பெரிய அடக்குமுறையை நம்ம சந்திச்சோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே போட்டியிட்ட அந்த விவசாயி சின்னம் தமிழகத்தில் வேறொரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த கட்சி போட்டியிட்டதில்லை. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த கட்சிக்கு ஒரு கிளை கூட கிடையாது. ஆனா அந்த கட்சிக்கு அந்த சின்னம் கொடுக்கப்பட்டது, ஒதுக்கப்பட்டது. இப்படி பல்வேறு அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் சந்தித்து தான், பல்வேறு சதி வலைகளை பின்னப்பட்டிருந்த அந்த வலைகளை எல்லாம் தாண்டித்தான் நம்ம நாம் தமிழர் கட்சி 8.22% வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நம்ம மாறணும்.
அந்த வகையில பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே ஒரு மிக பெரிய ஒரு இடத்தை நம்ம இன்னைக்கு அடைஞ்சிருக்கோம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இனி நம்முடைய சின்னம் பறிக்கப்பட வாய்ப்பு இல்லை. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருதுன்னா தேர்தலுக்கு முன்பாக நம்ம போய் சின்னத்திற்காக காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. இனி நமக்கு ஒரு நிரந்தர சின்னம் கிடைச்சிரும். இன்னும் மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இவிஎம் மிஷின்ஸ். இவிஎம் மிஷின்ஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம பேர் ஏலையோ பிலையோ சிலையோ டிலையோ கூட ஆரம்பிக்கும். ஆனால் இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய இருக்கக்கூடியவர்களுடைய பேர் எம்இசட் அப்படி ஆரம்பிச்சா கூட அவங்களுடைய பேர் முதல்ல இருக்கும். அங்கீகரிக்கப்படாத கட்சி அப்படிங்கிறனால நம்முடைய பேர் பின்னாடி இருக்கும். இனி வந்து நமக்கு அந்த சிக்கல் இருக்காது. இனி இவிஎம் மிஷினில் நம்முடைய பேரும் ஆட்டோமேட்டிக்காக ஃபர்ஸ்ட்ல தான் வந்து, ஒருவேளை நம்ம ஏழு பியில் இருந்தோம் அப்படின்னா நம்முடைய பேரும் இனிமேல் ஆல்பபெட் வைஸ் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பேரும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளோடு சேர்ந்து வரும். இன்னும் மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த அனைத்து கட்சி கூட்டம்னு ஒன்று போடுவாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நம்ம நாம் தமிழர் கட்சியில் போய் கருத்து சொல்ல போனோம்னா நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இனிமே வந்து நாம் தமிழர் கட்சியுடைய குரலை, நாம் தமிழர் கட்சியுடைய கருத்தை தவிர்த்து விட்டு அவர் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த முடியாது. இனிமே அவங்க அனைத்து கட்சி கூட்டத்தை சட்டமன்றங்களில் இருக்கக்கூடிய கட்சி மட்டும்தான் அப்படின்னு கூட அவங்க சொல்லலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியுடைய குரல் அப்படிங்கிறது அனைத்து கட்சி கூட்டத்தில் இனிமே ஒலிக்கும். இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியதுல நமக்கு இருக்கு. நம் 2024 எதிர்கொண்ட அந்த அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் அந்த சூழ்ச்சிகளையும் நம்ம 2026 எதிர்கொள்ள மாட்டோம். ஆனா இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா நம்ம இரண்டு சின்னங்களை கொடுத்துருக்குறோம், அந்த இரண்டு சின்னங்களையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. புளிய கேட்டதுக்கு உயிருள்ள ஒரு இதை கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வேற சின்னம் மறுபடியும் நம்ம அப்ளை பண்ணுவோம், கேட்போம். நம்ம சிறந்த சின்னங்களை நம்ம தேர்வு பண்ணி கொடுப்போம். அதுல ஒன்றை அவங்க கொடுப்பாங்க. ஸோ சின்னம் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் ஒரு சில ஒரு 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 2-3 நாட்கள்ல நமக்குள்ள கைக்கு வந்துடும். அந்த சின்னம் இனி நமக்கு நிரந்தர சின்னமாக இருக்கும். இனிமேல் அந்த சின்னத்தை நம்ம பட்டி தொட்டி எங்கும் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த சின்னத்தை நம்முடைய எல்லாருடைய வீடுகள்லையும் எல்லாருடைய வாகனங்கள்ல எது எதெல்லாம் நம்மளால கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ஒருதாள் சுவரொட்டி மூலமாக எல்லா இடங்கள்லையும் நமக்கு வரக்கூடிய சின்னத்தை நம்ம கொண்டு போய் ஒட்டணும். ஒட்டி அந்த சின்னத்தை இதுதான் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அப்படிங்கிறத நம்ம கொண்டு போய் எல்லா இடங்கள்லையும் சேர்க்கணும். ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் சின்னம் மாறக்கூடிய வேலை நமக்கு கிடையாது. அதனால நம்ம அந்த சின்னங்களை கொண்டு போய் எல்லா இடங்கள்லையும் ஒட்டி இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் அப்படின்னு நம்ம எல்லா இடங்கள்லையும் எல்லா மக்களுடைய மனங்கள்லையும் பதிய வைக்க வேண்டிய வேலை இருக்கு. அடுத்தபடியாக நம்ம செய்ய வேண்டிய வேலை, மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா நம் கண்ணுக்கு முன்பாக இருக்கிற ஈரோடு கிழக்கு தேர்தல். அதாவது நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டோம். இனியும் நம்ம வந்து வெற்றியை வந்து நம்ம தாமதப்படுத்தி கொண்டிருக்க கூடாது. இப்போ ஈரோடு கிழக்கிலிருந்தே நம்முடைய முதல் வெற்றியை துவங்கணும். ஈரோடு கிழக்குல நம்மளால் எவ்வளவு உழைப்பை கொட்ட முடியுமோ, நம்மளால் எவ்வளவு உழைப்பை கொட்ட முடியுமோ அவ்வளவு உழைப்பை கொட்டி எந்த அளவிற்கு நம்மளால் வேலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வேலை செய்து ஈரோடு கிழக்குல நம்முடைய முதல் வெற்றியை பதிவு செய்யணும். ஈரோடு கிழக்கில் நாம் பதிவு செய்யக்கூடிய முதல் வெற்றி ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியையும், அதாவது நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கிற வகையில 2026 நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கிற வகையில சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில கொண்டு போய் நம்மளை நிறுத்தணும். அந்த அளவிற்கு நம்ம வேலை செய்யணும். நமக்கு இன்னும் சரியாக 1.5 ஆண்டு காலம் நமக்கு கையில இருக்கு. இந்த 1.5 ஆண்டு காலத்தை எவ்வளவு நேர்த்தியாக எவ்வளவு சரியாக நம்மால் பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு சரியாக பயன்படுத்தணும். ஒருவன் வெற்றி அடையும் வரை வேகமாக ஓடணும், கடினமாக உழைக்கணும். வெற்றி அடைந்து விட்ட பிறகு இன்னும் கடினமாக உழைக்கணும், இன்னும் வேகமாக ஓடணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு இருந்த மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட சின்னம் இல்லை. கடைசி நேரத்துல நம்ம கிட்ட ஒரு சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ நமக்கு எல்லாம் ஒரு கோபம் இருந்துச்சுன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லாத ஒரு காரணத்தினால தானே நீ வந்து என்னை ஒதுக்குற, நீ வந்து என்னை ஒடுக்குற அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு கோபம் இருந்தது. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் நமக்கு 8.22% வாக்குகளாக அது மாறியது. அந்த வாக்குகள் தான் இன்றைக்கு நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றியிருக்கு. ஆனால் இன்றைக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல இருந்து சட்டமன்றங்கள்ல, நாடாளுமன்றத்துல நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. நம்முடைய குரல் ஒலிக்க வேண்டிய தேவை இருக்கு. நம்முடைய தலைவர்களுடைய வரலாறுகள் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. எப்படி 2024 நமக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் வந்ததோ, நம் சின்னம் பறிக்கப்பட்ட போது நமக்கு கோபம் வந்ததோ, எவ்வளவு தீவிரமாக வேலை செய்தோமோ அதை விட தீவிரமாக நம்ம வேலை செய்யணும். எந்த சட்டமன்றத்தில் பெரியார் வாழ்க என்று முழங்கப்பட்டதோ அதே சட்டமன்றத்தில் தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று முழங்குவதற்காக நாம் கடினமாக உழைக்கணும். எந்த சட்டமன்றத்தில் அண்ணா வாழ்க, கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க என்று முழங்கப்பட்டதோ அதே சட்டமன்றத்தில் வேலுநாச்சியார் வாழ்க, மருது சகோதரர்கள் வாழ்க, அழகுமுத்துக்கோன் வாழ்க, தீரன் சின்னமலை வாழ்க அப்படின்னு முழங்குவதற்காக நம்ம கடுமையாக உழைக்கணும். எந்த சட்டமன்றத்தில் திராவிட கருத்தியல் தான் இந்த மண்ணை ஆளும் திராவிட மாடல் என்று பேசப்பட்டதோ அதே சட்டமன்றத்தில் தமிழ் தேசியம் முழங்குவதற்காக, தமிழ் தேசிய கருத்திலே முழங்குவதற்காக நாம் கடுமையாக வேலை செய்யணும். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பாக பல முற்போக்காளர்களுக்கு, பல சிந்தனையாளர்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு மதிய உணவு கொடுத்தால் ஒருவேளை இவர்கள் படிக்க போய்விடுவார்களோ, இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் கட்டினால் ஒருவேளை இந்த பிள்ளைகள் படிக்க போய்விடுவார்கள் என்று நினைத்தவர்கள் உண்டு. ஆனால் சட்டமன்றத்திற்கு சென்று ஐயா காமராஜர் அவர்கள் முதலமைச்சராகி அதன் பிறகு சட்டம் போட்டு தான் பள்ளிகளை கட்ட முடிந்தது. அதன் பிறகு சட்டம் போட்டுத்தான் பிள்ளைகளுக்கு மதிய உணவு கொடுக்க முடிந்தது. நம்முடைய எண்ணங்களை எல்லாம் செயல் வடிவமாக மாற்றணும் அப்படின்னா நம்ம சட்டமன்றத்துக்குள்ள நுழையணும். அதற்கான முதல் படியாக, முதல் துவக்கமாக நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறோம். ஆனா இது போதாது. இதை விட அதிகமாக நம்ம ஓட வேண்டிய தேவையும், இதை விட அதிகமாக நாம் செய்ய வேண்டிய வேலைகளும் இருக்கு. கிளைகள்ல பொறுப்பு போடணும். எல்லா கிளைகளையும் நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய கிளை இந்த இடத்துல இல்லைங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நிலையே இல்லாத வகையில நம்ம மாற்றணும். அந்த அளவிற்கு நம்ம வேலை செய்யணும். எவ்வளவு நம்மால் உழைப்பை கூட்ட முடியுமோ அவ்வளவு உழைப்பை கூட்டி நாம் தமிழர் கட்சியை அரியணை ஏற்றுகிற வேலையை நம்ம செய்யணும். மக்கள் மனங்களை வென்று மக்கள் நம்மை மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கிற அளவிற்கு நம்முடைய வேலைகள் இருக்கணும். நான் சீமான் அவர்களுடைய கருத்துக்களை எல்லா இடங்களிலும் பட்டி தொட்டி எங்கும் சேர்க்கணும். இவர்கள் அவதூறை பரப்புவார்கள், இவர்கள் பொய்யை பரப்புவார்கள், இவர்கள் தாழ முடியாத விமர்சனத்தை நம் மீது கொடுப்பார்கள். எல்லாவற்றையும் இதுவரை நாம் சகிச்சிருக்கோம். இனியும் சகித்து கொண்டு, இனியும் தாங்கி கொண்டு இவர்களுடைய அவதூறுகளை எப்படி இதுவரை நாம் எதிர்கொண்டோமோ அதை விட வீரியமாக இன்னும் நம்ம எதிர்கொண்டு, எப்படி எவ்வளவு குப்பைகளை தூக்கி போட்டாலும் நெருப்பு அந்த குப்பையை உள்வாங்கி கொண்டு நெருப்பு இன்னும் அதிகமாக எரியுமோ அதுபோல நாம் இன்னும் அதிகமாக வேலைகளை செய்யணும்.
இந்த நாள் நாம் தமிழர் கட்சியுடைய வரலாற்றில் மிக முக்கியமான நாள். நன்றி.